எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் கர்ணா, என் பேர் உங்கள் கர்ணா. இப்போ எங்கே இருக்கேன்னா கஸ்டமர் வீட்டில் இருக்க. என்ன செய்யுது வந்துக்க பாருங்கள். சோபா செட் டீ கூட்டில். இது எங்கே இருக்குன்னா நம்ம வந்து அரக்கோணம் பக்கத்தில் இருக்க தக்கோலம், தக்கோலத்துக்கு முன்னாடி இருக்க கடமநல்லூர் கிராமம். அந்த இடத்துல தான் இதை பர்னிச்சர் செய்கிறேங்க. இதெல்லாம் பாருங்கள், சோபா செட்டு. இதெல்லாம் செகண்ட் டீ கூட்டுங்க. பாருங்கள், எல்லாமே வந்து இந்த ரீப்பரில் ரெண்டுக்கு ஒன்றரை, ஃப்ரண்ட்டு கால் வந்து நாலுக்கு நாலு, பேக்கு கால் வந்து அஞ்சுக்கு ரெண்டு, கைப்பிடி வந்து ஆறுக்கு ஒன்றரை, சைடு சட்டை நாலுக்கு ஒன்றரை, இந்த மேல் சட்டை வந்து அஞ்சுக்கு ஒன்றரை. பாருங்கள், அப்படியே ஷேர் பண்ணியிருக்கேன். பதினஞ்சு குறுக்கு வர மாதிரி நாலு வந்து மூணுக்கு ஒன்றரை குறுக்கு போட்டிருக்கேன். இதில் பாருங்கள், மொத்தம் பத்தொம்போது குறுக்கு வரும். பார்த்தீங்களா? இதில் வந்து கடைசல் புல் மூணு போட்டிருக்கேன். பார்த்தீங்களா? இந்த கைப்பிடியில் வந்து கட் பண்ணி அப்படியே தரணை போட்டிருக்கேன். இது வந்து பெரிய சோபா, மூணு சோபாங்க. ரெண்டு சோபா பண்ணிவிட்டேன், இன்னும் ஒரு சோபா ரெடி ஆகிட்டு இருக்குது. அடுத்தது வந்து இந்த சின்ன சோபா பண்ணியிருக்கேன் பாருங்கள், சிங்கிள் சோபா. இது தாங்க அதே அளவு தான். இது வந்து சின்ன சோபா வந்து இருபத்தி ஒன்றுங்க. இது உள்ள அளவு. இந்த காலில் பேக்கில் வந்து இருபத்தி மூணு வச்சிட்டேங்க நான். எதனால இந்த கைப்பிடி வந்து உள்ளே வரதால் ரொம்ப சங்கடமாக இருக்கும் உட்காரதால தான் இதை ஐடியா பண்ணி இப்படி வச்சுருக்கேன் நான். பக்கத்துக்கு கம்பீரமாக இருக்கும். சிங்கிள் சோபா பாருங்கள், கெத்தாக இருக்குது பாருங்கள். இதுவும் அதே சைஸு தான், நீட்டு வந்து குறைவு, வேறு ஒன்றுமே இல்லை பாருங்கள். ஓகேங்களா? அடுத்த சோபா வந்து ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஃப்ரண்ட்டு கால் கடைஞ்சின்னு வந்தாச்சு. இதுதான் ஃப்ரண்ட்டு கால் பாருங்கள். அடுத்தது இந்தமாரி chair, dining table chair ready பண்ணிகிட்ருக்கேன் மக்களே. இது வந்து கட்டிங் மிஷின்லேயே நான் கட் பண்ணேன் பாருங்கள். இந்த கால் நாலுக்கு ஒன்றரை சட்டம், இந்த ஃப்ரண்ட்டு சட்டம் வந்து மூணுக்கு ஒன்றரை, ஒன்றரை ஒன்று கரெக்டாக பதினேழு இன்ச்சு வச்சுருக்கேன் ஹைட்டு. இதுக்கு மேலே மூ பலகை வைக்கணும். எல்லாம் ஒன்று இன்ச்சு பலகை எடுத்து வந்திருக்கேன். ஃபோம் வேணான்ட்டாங்க, பலகை எடுத்து வந்திருக்கேன். இதுக்கு வந்து இது மட்டும் தான் நான் கையில் வந்து கட் பண்ண வந்த போய் மிஷினில், மிச்செல்லாம் வந்து கட்டிங் மிஷினில் எடுத்தேன். இதில் வந்து செக்குடு மாரி வைக்க போகிறேங்க இந்த இடத்துல. உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணிட்டோன்னா உங்களுக்கு காட்டுறேன். ஓகே மக்களே, நான் வரைக்கும் தான் ஒரு ஆள் வேலை செய்கிறதால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. அதனால் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செய்கிறதால பாருங்க மக்களே, நான் வண்டி தான் இருக்கேன். இப்போ லஞ்ச் டைமு சாப்பிட்டேன். சரி, அதுக்கு உங்களுக்கு ஒரு வீடியோவாக பதிவு பண்ணுறது தான் இது பதிவு பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். அடுத்தது என்ன பண்ணுவோம், அந்தமாரி சேர் வந்து ஆறு சேர் செய்கிறேங்க மக்களே. ஆறு சேர் ஓகேங்களா. இதை சின்ன சோஃபா ரெண்டு, பெரிய சோஃபா மூணு. அடுத்த ஒர்க்கு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பாருங்கள், டீப்பா டீப்பா காலில் கடைஞ்சிட்டு வந்துட்டேன். இந்த டீப்பா கால் இதுக்கு வந்து எப்படின்னா கீழே சட்டம் போட்டு மேலே வந்து கிளாஸ் வேணும் கேட்டிருக்காங்க. அந்த கிளாஸ் வந்து மூணுக்கு ஒன்று சட்டத்தில் வந்து ஃப்ரே மாதிரி பண்ணி அதில் வந்து கிளாஸ் உட்கார வைக்கிற மாரி. ஓகேங்களா. இதான் நம்மளோட ஃபர்னிச்சர் ஒர்க்கு. இந்த மரம்லாம் எங்கே எடுத்தேன்னு கேட்டிங்கன்னா அரக்கோணம் திருத்தணி போகிற வழியில் மூணாவது மைல் அன்னை டிம்பரில் எடுத்தாங்க பாருங்கள். செகண்டு மரம் தான், ஆனால் செகண்டு மரமே எந்த அளவுக்கு கலராக எடுத்திருக்கேன் பாருங்கள்.
பார்த்தீங்களா, ஓரளவுக்கு கலராக இருக்கிற மாரி தான் எடுத்துருக்கேன். ரொம்ப மரம் வெள்ளையாக கூட இல்லை. உங்களுக்கு இன்னும் வார்னிஷ் பண்ணி பாலிஷ் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், தக தகன்னு இருக்கும். இதுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் என் வீட்டுக்காரர் ஒத்துக்கணும். ஸ்ப்ரே வார்னிஷ் வந்து அதிக ரேட்டு, அதனால் பட்ஜெட் கட்டுப்படி ஆகணும். இதுக்கே டீ கூட்டுக்கே எங்கே அமௌண்ட் வந்துருச்சு. அதில் வந்து செஞ்ச ஒர்க்கு நல்லா இருக்குன்னு தான் நம்ம ஒர்க் பண்ணுறோம். நம்மளுக்கு பிடிச்சதால அடுத்த சோஃபாவில் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இதில் எக்ஸ்ட்ரா நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஓகே மக்களே, பாருங்கள், சேருக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அந்த பலகை வந்து டீ கூட்டு காட்டுறேன் பாருங்கள். இதாங்க, இதுதான் பலகை. இதான் நாலுக்கு ஒன்று அடுத்து வந்துருங்க. இதை பாருங்கள், இதை தான் கட் பண்ணி சேருக்கு அடிக்க போகிறேன் நான். ஓகேங்களா? ஓகே மக்களே, இது பாருங்கள், அடுத்த சோஃபாவுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். மேலே ஆச்சி கைப்பிடியெல்லாம் வந்து கடைக்கு கொடுத்துருக்கேன் நான். ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு டிசைன் பண்ணாங்க. மொத்தம் நாலு கடைக்கு போயிட்டு வாங்க மொத்தம். இந்த கடைசல் பட்டு வந்து அரக்கோணத்தில் இருக்க பாபு அவர் கடைசல் போட்டார். இந்த பேக் கால் வந்து கட்டிங் பண்ணவர் மூணாவது மைலர் ராமு. இந்த கைப்பிடி இந்த மேலே இருக்க ஆட்சியெல்லாம் வந்து ஹரி, நம்ம பஸ் ஸ்டாண்டில் திருத்தணி ரோட்டில் இருக்கிறாரு ஹரி ஹரிக்குமார். அவர் பூ டிசைன் அவர் பண்ணார். ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு வேலை பண்ணுறாரு. இப்போ பர்னிச்சர் நான் பண்ணுறேன். ஓகேங்களா? நான் ஒரே ஆள் தான் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ சாப்பாடு டைம் வந்ததால் அப்படியே வீடியோ பதிவு பண்ணுறேன் பாருங்கள். எனக்கு இந்த இடம் வந்து லொக்கேஷன் நல்லா சூப்பர் இடம் தான் கொடுத்தாங்க பாருங்கள். அதால் எனக்கால் பண்ண முடியுது, எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாமல் வேலை. ஓகே மக்களே, இதான் நம்ம ஒர்க்கு. சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு தொழிலாளிக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்மளும் உங்களால் நானும் வளருவேன். எனக்கு நிறைய வீடியோஸு ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில் நல்லா பார்க்குறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதேமாரி நம்ம ஒர்க்கோ நம்ம வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். எனக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். லைக் போடுங்க. ஓகே மக்களே, நம்ம தொழிலாளிக்கே சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம யாருமே இல்லை, நான் ஒரு ஆள் தான் செஞ்சிட்ருக்கேன். நிறைய பேர் கேட்பாங்க ஆள் வச்சுக்கிறதானேன்னு. இந்த பர்னிச்சரையே அந்த கார்பெண்டர் வேலைக்கு ஆளே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வர மாரி இருந்தால், என் கூட வேலைக்கு வர மாரி இருந்தால் ஒரு கமெண்ட்டில் பண்ணுங்கள். கண்டிப்பாக அரக்கோணமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகே மக்களே, அரக்கோணம் சுற்றி அந்த கிராமம் இருந்தாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, நன்றி.